Good morning, good morning. நான் லைவ் கொடுத்துருந்தேன்ல, அந்த லைவ்ல வந்து டக்குன்னு வந்து சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே போயிடுச்சு. அது ரிசியூம் ஆகுமான்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் லைவ் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அது வரவே இல்லை அண்ணன். அது வந் வரணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் வரல. சரி, எல்லாம் போயிட்டு சாப்பிட்டு ஓய்வெடுங்க, தூங்குங்க. அது வரும்னு பார்த்தேன். நெட்டு போயிடுச்சு நம்ம செட்டில். நெட்டு இன்னைக்கெல்லாம் ஒரு செல்லுக்கு வேலையே கிடையாது. ஆனால் எப்படி நெட்டு போச்சுன்னே தெரியல. இல்லை, ஜியோலேயும் நெட்டு கிடையாது. இப்போ தான் மறுபடி மறுநாள் டேஸ்க்கு வந்திருக்கோம்ல. கண்ணு வர ஓப்பன் பண்ண முடியல. ஓப்பன் ஐஸ் எல்லாம் அப்படியே தூக்கம் வருது. தூங்கலாம். அது வருமான்னு பார்த்தேன், அதை டோன் பண்ணலான்னு பார்த்தேன், வரல. சரி, கட் பண்ணிடுறேன். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு ஃப்ரீயாக இருந்தால் ஏதாவது வீடியோ பண்ணி வைக்கிறேன். லைக்லாம் போடுங்க, மெசேஜ்லாம் பண்ணுங்கள். ஹாய் சொன்னாங்க அவங்களுக்கு நான். தூக்கம் வருது, தூங்குறேன். டாட்டா.